இந்த பசங்களுக்கு பசிக்குது சொல்லுது, கொஞ்சம் பாயசம் செஞ்சு கொடுக்கலாம். பாசி பருப்பு போட்டு பாயசம் செய்யும். அது எங்கே அந்த பாசி பருப்பு? லிக்கிதா, அந்த பாசி பருப்பு எடுத்துட்டு வாம்மா, பாயசம் செஞ்சு தரேன்.
ஆ சொல்லுங்க. ஆ நீங்க ரெடி பண்ணி வைங்க, எடுத்துட்டு வரேன்.
பாசி பருப்பு எடுக்க போய் எங்கே போயிட்டேன் நீ? சீக்கிரமா.
பாட்டி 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 இந்தாங்க பாட்டி, இந்தாங்க பாட்டி.
என்ன இது? நான் பாசி பருப்பு தானே கேட்டேன்.
இது பேர் என்னது?
இது கழுத்தில் போடுற மணி.
இதுக்கு என்ன ஒரு பேரு?
பாசி.
ஆ புடிங்க. இது என்னது?
இது பருப்பு.
ரெண்டுத்தையும் சேருங்க.
பாசி பருப்பு.
ஆ பாசி பருப்பு.
அப்போ இது போட்டு நான் உனக்கு பாயசம் செஞ்சு தரத்த, குடிக்கிறியா நீ?
பாட்டி பாட்டி வேணாம் பாட்டி, சும்மா பண்ண பாட்டி, சாரி பாட்டி. பாட்டி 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 பண்ண மாட்டேன் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
இனி இனிமே என்ன வச்சு இப்படி காமெடி பண்ணுவியா நீ? போ.
ஆ, ஆ.